அருட்பெருஞ்ஜோதி. மந்திரங்கள் மனதை மேம்படுத்தும், மந்திரங்கள் மனதை திறன்படுத்தும். மனம் பிளஸ் திறன் ஈக்குவல் டு மந்திரம். அந்த மந்திரத்தை நாம் மனதார ஜபித்தோம் என்றால் நாம் எதை கவனித்து, எதை சங்கல்பித்து, எதை நோக்கி மந்திரத்தை செலுத்துகின்றோமோ அதுவும் நம்மை நோக்கி வரும். ஈர்த்தல் என்பது இதுதான். ஆனந்த் அப்படின்னு உங்கள் பேர் இருக்குதுன்னா ஆனந்த்னு கூப்பிட்டோம்னா நீங்கள் திரும்பி பார்ப்பீங்களா? ஸோ உங்களை திரும்பி பார்க்க வைப்பதற்கு அந்த வார்த்தை பயன்படுது அல்லவா? அதுபோல பனிரெண்டு ராசிக்கும் சூட்சமமான செல்வத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இருக்கின்றன. அந்த தெய்வீக வார்த்தைகளைத்தான் மந்திரங்கள் என்று சொல்கின்றோம். அதுவும் சில பீஜ மந்திரங்கள் என்று சொல்வாங்க. பீஜ மந்திரங்கள்னா என்னன்னா, ஒரு பெரிய மந்திரத்தில் இருக்கக்கூடிய மிக மிக உன்னதமான, மிக மிக சக்தியான ஒரு வார்த்தையைத்தான் பீஜ மந்திரம் என்று சொல்வார்கள். ஸோ அதில் இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்குரிய பீஜ மந்திரங்களை பற்றி தான் இதில் நான் சொல்ல போகிறேன். இதைய நீங்கள் உங்களோட நட்சத்திர நாள்லையோ ராசி நாள்லையோ அல்லது பிறந்த கிழமையிலையோ தொடங்கணும். அது வளர்பிறையாக இருக்கணும். அந்த மந்திரத்தை நீங்கள் தொடங்குற நாளிலிருந்து என்ன எண்ணிக்கையை முடிவு செய்கிறீர்களோ அதே எண்ணிக்கையில் நாற்பத்தி எட்டு நாட்களோ நூற்றி எட்டு நாட்களோ குறிப்பிட்ட நேரத்திலேயே பண்ணணும். அதாவது காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை தொடங்கிட்டீங்கன்னா தொடர்ந்து ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளேயே சொல்லுங்கள். இல்லை எனக்கு இரவு நேரத்தை தான் பண்ண முடியும்னா இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே சொல்லும் போது இந்த பீஜ மந்திரம் ப்ளஸ் சொல்லக்கூடிய இடம், சொல்லக்கூடிய எனர்ஜி, இது எல்லாம் சேர்ந்து ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி தரும். அதன் மூலமாக நீங்கள் நன்மைகளை பெற முடியும். மிக முக்கியமாக செல்வ ஆகர்ஷணம் ஏற்படும். செல்வம்னா என்ன? எல்லா விதமான செல்வம் தான். ஆரோக்கிய செல்வம், பணச்செல்வம், நல்ல உறவு செல்வங்கள், கல்வி செல்வங்கள் என அத்தனையுமே கிடைக்கும். ஸோ இப்போது இதைய நான் சொல்கிறேன், இதை நீங்கள் கடைபிடிங்க. இந்த மந்திரத்தை பற்றி மேலும் விளக்கங்கள் வேணும், இந்த மந்திரம் சார்ந்த தீட்சைகள் வேணும், இந்த மந்திரம் சார்ந்த எந்திரங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. இறைவனின் ஆசீர்வாதம் இருந்தால் நான் உங்களுக்கு அதையே அனுப்பி விடுறேன். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரங்களை நோட் பண்ணி பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேச ராசி அன்பர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் ஷௌம். இது மேச ராசிக்குரிய பீஜ மந்திரம். இப்போ ஒவ்வொரு ராசிக்குரிய மந்திரத்தை வரிசையாக சொல்லிடுறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு வரும்போது உங்களோட உறவு ராசி இருந்தாலும் நோட் பண்ணி கொடுங்க. ரிஷபராசி அன்பர்கள் ஓம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீம். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஓம் ஸ்ரீம் ஐம் ஷௌ. கடகராசி அன்பர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஓம் க்ரீம் ஸ்ரீம் ஷௌ. கன்னிராசி அன்பர்களுக்கு ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ. துலாம் ராசி அன்பர்களுக்கு ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் ஷௌ. தனுசு ராசி அன்பர்களுக்கு ஓம் க்ரீம் க்ளீம் ஷௌ. மகர ராசி அன்பர்களுக்கு ஓம் ஐம் க்ளீம் க்ரீம் ஸ்ரீம் ஷௌ. கும்பராசி அன்பர்களுக்கு ஓம் க்ரீம் I'm ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம். மீனராசி அன்பர்களுக்கு ஓம் க்ரீம் க்ளீம் ஷௌ. இப்போ பன்னிரெண்டு ராசிக்குரிய பீஜ மந்திரத்தை நான் சொல்லிட்டேன். அதை பயன்படுத்தக்கூடிய வழிமுறையும் சொல்லியிருக்கேன். இதை நான் பல பதிவில் ஆல்ரெடி சொல்லியிருந்தாலும் இதை உங்களுக்கு இப்போ பகிர்ந்து கொள்வதற்கு காரணம், இதை நீங்கள் பயன்படுத்தும் பொழுதே உங்களுக்கு ஒரு மன தெளிவு ஏற்படும். மனம் தெளிவானால் உங்களுக்கு எதை நோக்கி செல்கிறீர்களோ அதை நீங்கள் அடைய முடியும். ஸோ மனதை தெளிவுபடுத்த, மனதை ஆரோக்கியப்படுத்த உங்கள் ராசிக்குரிய பீஜ மந்திரங்களை அனைவரும் பயன்படுத்தி வளம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். உங்களுக்கு இது போன்ற சூட்சம ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்கில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா தினம் தினமும் பல மந்திர சூட்சம ரகசியங்களையும் வாழ்வியல் முன்னேற்ற ரகசியங்களையும் நான் உங்களுக்காக அனுப்பிவிடுவேன். மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாக ஏற்படும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.